ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவியத் ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்குமான இந்த தொடர் நிகழ்ச்சியில் நாம இன்னைக்கு 56லேருந்து 59 வரைக்கும் ஒரு 4 பகுதி இன்ஷா ALLAH இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அலி ரலியல்லாஹுடைய அந்த சிஃபின் யுத்தத்திலிருந்து ஹவாரிஜ்களுடைய ஃபுல் சாப்டர் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த சப்ஜெக்ட் உள்ள எடுக்க எடுக்க என்ன ஆயிடுச்சுன்னா, சிஃபினே பாதி வரைக்குமே தான் கொண்டு வர முடிஞ்சது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. பொதுவாக ஒரு சப்ஜெக்ட் வந்து இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப தெளிவாக வந்து ஸ்டடி பண்ணால் மட்டும்தான் இங்கே தீனுடைய நிறைய விஷயங்கள் புரியும். ஏன்னா இந்த உம்மத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து வந்து இந்த உம்மத்திட்டிருந்து ALLAH பறிச்சிருக்கான். அப்போ மறுபடியும் அது வரணும் அப்படின்னா எப்படி அது பறிக்கப்பட்டதுங்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு தெளிவாக இருக்கணும். இது பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஒரு ஆவணம் மாதிரி. இது இப்போ நம்ம இந்த பேசக்கூடிய இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரெக்கார்டு மாதிரி. இப்போ அந்த பதிவு ஆவணப்படுத்தும் போது அது இன்ஷால்லா அது தெளிவாக பதிவுபடுத்திடலான்ட்டு. ஏன்னா அந்த சிஃபின் ஜமல் பொறுத்தி நிறைய உலமாக்கள் வந்து, அதாவது அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த அந்த தியாகங்கள் எல்லாம் வந்து அவங்க வளைச்சி திரிச்சு பேசுறாங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து கூடுதல் வெயிட் கொடுத்து நம்ம பேச வேண்டியது இருக்கு. இப்போ இதை நான் பேசலன்னு வச்சுங்க, இப்போ இதை வந்து நான் விரிவாக பேசல அப்படின்னா என்ன ஆகும்னா, நான் வந்து அவங்க மாதிரியே ஜென்ரலாக 2 மணி நேரம் 1 மணி நேரத்தில் அலி ரலியல்லாஹுடைய போர்களை முடிச்சேன் அப்படின்னா ஏராளமான கேள்விகள் வந்து அவர்கள் வந்து எழுப்ப முடியும். அப்போ ஏதோ அந்த சந்து பந்து இருக்கு இல்லையா, நிறைய அந்த லூப் ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த லூப் ஹோல்ஸ் வழியா வந்து மறுபடியும் வந்து அது ஒரு அதே கேள்வி மறுபடியும் நிற்கும். அது ஒரு வெயிட்டா அந்த ஆர்குமெண்ட் இருக்காது. இப்போ இதை நான் பேசி இதை ஆவணப்படுத்துனதுக்கு அப்புறம் எல்லா கேள்விகளுக்குமான பதிலும் இதிலே கிடைச்சிரும். இல்லைன்னு ஏன்னா அந்த மாதிரி மறைச்சு அந்த மாதிரி வளைச்சு திரிச்சு கொண்டு போறாங்க அந்த சப்ஜெக்ட், அதாவது அந்த வாதங்கள் இருக்குல்ல அதை வந்து தவறா ரிப்ரசென்ட் பண்றாங்க. ஸோ அதனால வந்து இது இப்படி எடுத்துட்டு போயிட்டோம். அதனால வந்து சல்லுன்னு மூவ் ஆகலையே அப்படின்னு நினைச்சிடாங்க. இப்போ இது வந்து பாதியில தான் நிற்கிறாங்க. எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். அவங்க தியாகம் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட நம்ம நேரம் ஒதுக்கல. என்கிட்ட அவ்வளோலாம் டைம் இல்லை, ஷார்ட்டாக பேசு அப்படின்னா மறுமையில நம்ம மிகப்பெரிய ஒரு இழப்பா வந்துடும். அப்போ அதனால வந்து சுருக்கமாக பேச முடியும். உதாரணத்துக்கு இந்த இதை சொல்லுவோம்ல, யூசுப் நபியுடைய வரலாறு. அவர் ரெண்டு உலமாக்கள் ஒரு பயான் பேசுறதுக்கு போனாங்க. பயான் பேசுறதுக்கு போய் என்ன ஆயிடுச்சு, கரெக்டாக லஞ்சு சாப்பாடுடைய டைம், அதாவது 12:50க்கு ஒரு ஆள் கையில சப்ஜெக்ட் கொடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ணாரு, பிடிச்சாருன்னா 1 மணி நேரம் ஆகும். ஆனால் 1 மணி நேரம் 1 மணிக்கு எங்க சாப்பாடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இவர் பாட்டுக்கு இங்க பேசிட்டே இருந்தா மக்கள் எந்திரிச்சு போயிடுவாங்க, இவருக்கும் சாப்பாடு கிடைக்காது, ஆலிமுக்கும் சாப்பாடு கிடைக்காது. அதனால அவர் என்ன பண்ணாரு, இவர் சிக்க வச்சுட்டு போயிட்டாரு. அடுத்தது தலை இவர் உரையாற்றுவார்னு போயிட்டாரு. இவர் சுருக்கமா முடிச்சுட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, என்னையா மாட்டி விட்டா. தலைப்பு என்ன, யூசுப் நபியுடைய வாழ்க்கை வரலாறு quran இன் பார்வையில். quran ல எவ்வளவு வசனம், 100 சொச்சம் வசனம் இருக்கு. குறைஞ்சபட்சம் பேசினா கூட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தாண்டி வேக வேகமா போனா கூட. அவர் என்ன பண்ணார், 10 நிமிஷத்துல யூசுப் நபியுடைய வரலாறு முடிச்சிட்டார். எப்படி அப்படின்னா, யாக்கூப் நபியுடைய ஒரு மகன் தொலைந்து போனார், கடைசியில் கிடைத்தார். அவ்வளவுதான், யூசுப் நபியுடைய வரலாறு முடிஞ்சிருச்சு. கடைசியா நல்லபடியா கிடைச்சிட்டாரு. பெருசானதுக்கு அப்புறம் வெளில வேற ஊருக்கு போயிட்டாரு, கடைசியா கிடைச்சிட்டாரு. இப்படியும் முடிக்கலாம் யூசுப் நபியுடைய சூறா. ஆனா அதுல இருக்கிற அவ்வளவு ஸ்டோரியும் நம்ம என்ன பண்ணிடுவோம், மிஸ் பண்ணிடுவோம். அப்போ இவங்க முடிக்கிறத பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஜமல் அப்படி ஸ்டார்ட் ஆகும், அதை கூட கொஞ்சம் அப்படியே அழுத்தி பேசுவாங்க. ஏன்னா யார் தெரியுமா எதிர்த்து நின்னவர்கள், அஷரா முபஷரா, ஆயிஷா சொர்க்கத்தின் தலைவி, இப்படி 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 எல்லாம் இவர்களை பத்தி எல்லாம் பேசுவாங்க. ஆனா இந்த சிஃபின்னு மட்டும் வந்துட்டா மட்டும் அதெல்லாம் பேசக்கூடாது. இந்த இமாம் என்ன சொன்னார் தெரியுமா, அந்த இமாம் என்ன சொன்னார் தெரியுமா, அவங்களுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா, சப்ஜெக்டுக்கே வரமாட்டாங்க. ஒட்டு மொத்தமா அந்த சப்ஜெக்டுக்கே வரமாட்டாங்க. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நாம வந்து விரிவா பேசணும். பேசாம போறதுனாலதான் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எல்லாருமே கரெக்ட், எல்லாமே கரெக்ட், யார் செஞ்சாலும் கரெக்டுங்கிற மாதிரி அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அதனால இதை விரிவா நம்ம வந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு அந்த பேசுறதை பொறுத்த வரைக்கும் இந்த தபரிலிருந்து தான் நிறைய விஷயங்கள் நம்ம பட்டியல் போடுறோம், ஹதீஸ்களிலும் இருக்கு. அப்ப தபரியிலிருந்து எங்க எந்த பக்கம் எந்த வால்யூம் அப்படிங்கறத நம்ம சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா நிறைய தவறிலிருந்து எடுத்ததுனால ஒவ்வொரு நேரத்திலும் அந்த ஆதாரங்களை சொல்லிட்டு இருக்க வேண்டியதா இருக்கும். டோட்டலா எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து 4வது வால்யூம் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. இது டோட்டலாவே தபரியில 4வது வால்யூம்ல இருக்கு. இந்த இடத்துல போயிட்டீங்கனால ஒரு சாப்டர் தான் அது, அதாவது சிஃபின்ங்கிற ஒரு சாப்டர். இப்ப அந்த சாப்டருக்குள்ள எல்லாமே இருக்கு. அப்ப அந்த ஒவ்வொரு இடத்துலையும் நான் பேஜ் பேஜா சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா பேஜ் சொல்றதும் பெருசா யூஸ் கிடையாது. ஏன்னா இதுல ஒரு இந்த பிரஸ்ல அடிக்கிறவங்க பாத்தீங்கன்னா இது 4வது வால்யூம் அடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் பேசுனது பாத்தீங்கன்னா 5வது வால்யூம் இருக்கும். அது வந்து நான் ஆஃப்லைன்ல அது ஆன்லைன்ல எடுத்ததுங்காட்டி அது பிடிஎஃப்ல அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது வந்து யூஸ் கிடையாது. மொத்தமா புரிஞ்சுங்க, நான் வேற புக்ல இருந்து எடுக்கல, எல்லாமே தவறிலிருந்து எடுத்திருக்கேன். வேற ஹதீஸ் எடுத்திருக்கேன், அந்த ஹதீஸ் நான் நம்பரே சொல்லிடுவேன். வேற கிதாபில இருந்து எடுத்ததை நம்பர்ல சொல்லிடுவேன். இது வந்து அல்பிதாயா நிஹாயில எடுத்தேனா இல்ல தபகாத் இப்னு சாத்ல எடுத்தேனான்னு கன்ஃபியூஸ் ஆகி வேண்டாம். எல்லாமே ஒரே புக்ல இருந்து தான், தபரிலிருந்து தான் இந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சிஃபின் சம்பந்தப்பட்ட சொல்லக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு இன்ஷால்லா நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போயிடுவோம். கடைசியா போன வகுப்புல என்ன பார்த்தோம் அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கொலைக்கு நாங்களே பழி வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அஷ்ரா முபஷரா, தல்ஹா, ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு இவங்க கிளம்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க? ஒரு முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. யாரா? ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து என்ன சொல்றாங்க? அநீதி இழைத்தவராக இவனுடன் நீர் போர் புரிவாய்ங்கிறாங்க. யாரை பார்த்து? அலி ரலியல்லாஹு கூட நீங்க சண்டை போடுவீங்க, அப்ப என்னவா நீங்க இருப்பீங்க? அநீதி இழைக்கக்கூடியவராக இருப்பீங்க, அதாவது உங்கள் பக்கம் நியாயம் இருக்காது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சோ அதனால இந்த பக்கம் எத்தனை பேர், இந்த பக்கம் எத்தனை பேருன்னு கவுண்ட் பண்ண வேண்டிய தேவையே நமக்கு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்வா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கு. அப்போ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் இழைத்த அநீதி என்ன? இதுதான் நமக்கு மெசேஜ். அநீதி இழைத்தவராக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப அந்த விஷயத்தை நம்ம டைரக்டா பார்த்தோம். என்ன, ஒரு அரசு இருக்கும் போது ஒரு தனி மனிதர்கள் குழுவை சேர்த்து கொண்டு சட்டத்தை நாங்கள் வந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட போகிறோம் என்று கிளம்பினால் என்ன நடக்கும்? ஃபித்னா ஃபசாது அதிகரிக்கும். இன்னைக்கும் அது எல்லாருமே ஒத்துக்கொண்டா யூனிவர்சல் ரூல், இதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஆனா நாம வந்து என்ன பண்றோம்? எல்லாம் போட்டு இந்த இடத்துல அந்தஸ்து பேசிட்டு இருக்கிறோம், செயல்களை பேசாம இந்த சப்ஜெக்ட் கூட என்ன பண்றோம்? குழப்பி விட்டுறோம். அப்ப இதுல இருந்து நாம வந்து ஜமல் யுத்தத்துல அலி ரலியல்லாஹு பக்கம் தான் ஹக்கு இருந்ததுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரத்தோட நாம அதை நிரூபிச்சிருக்கோம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ரசூல் என்ன சொல்றாங்க? ஹவ்ங்கிற ஒரு இடத்துல நாய் குரைக்கும், அப்போ உன் நிலைமை ரொம்ப மோசமானதா இருக்குங்கிறது அப்பயும் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் சொல்றாங்க. சோ அதை வச்சும் அந்த வாதத்துல யார் பக்கம் நியாயம்? அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் ஹக்கில் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்ப அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட் அந்த போர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உடனே அது முடிஞ்சிடுது. அது வந்து அவர்கள் வந்து அலி ரலியல்லாஹு புரிய வைக்கிறாங்க. யார? ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து புரிய வைக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லலையா அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுறாங்க. அப்ப இது பொறுத்த வரைக்கும் அது அதோட முடிஞ்சு போச்சு. அது எதனால இது ஏற்பட்டதுங்கிறதையும் நம்ம விளக்கியிருந்தோம். ஏன் அப்படின்னா அந்த அரபுகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம் என்பது புதுசு. ஒரு அரசின் கீழ் அவர்கள் வாழ்ந்ததே கிடையாது. ரோமாபுரி அவங்க ஒரு அரசு கீழே வாழ்ந்திருந்தாங்க. பாரசீகம் அவங்க ஒரு அரசு கீழே காலகாலமா வாழ்ந்திருந்தாங்க. இவங்க ஒரு அரசு கீழே வாழ்ந்தது. அதுதான் ஜாஹிலியா காலகட்டம். ஐயாமுல் ஜாஹிலியா, ஐயாமுல் ஜாஹிலியான்னு என்ன? சிலை வழிபாடை வந்து ஐயாமுல் ஜாஹிலியா அது கிடையாது. ஐயாமுல் ஜாஹிலியான்னு சொல்லி உலக இன்னைக்கும் அறிஞர்கள் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து ஒரு கட்டுக்கோப்பா வாழ தெரியாதவர்கள், அவர்கள் ஒரு அரசுக்கு கீழ் அடிபணிந்து வாழ தெரியாதவர்கள், டிசிப்ளின்ங்கிறதே இவங்களுக்கு கிடையாது, அதுதான் ஜாஹிலியான்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள், muslim அல்லாத வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன்னா அவனே சிலை வழிபட்டுட்டு அவன் சிலை வழிபாடை வந்து ஜாஹிலியான்னு சொல்ல மாட்டான், இருண்ட காலம்னு குறிப்பிடுறான் இல்லையா? சோ அது எல்லாமே அந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் அதைத்தான் அலிலன் என்ன சொல்றாங்க, இது வந்து வேற உலகம், இனி வந்து அரசாங்கம் தான், நமக்கும் ஒரு நிர்வாகம் வந்துருச்சு, இனி எதுவா இருந்தாலும் நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அவங்க புரிய வைக்கிறாங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்திருந்தோம். அடுத்ததா வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வந்து செய்யக்கூடிய அந்த செயல், அதாவது மத்திய அரசாங்கத்தைக்கு கீழே நான் வந்து கட்டுப்பட்டு இருக்க மாட்டேங்கிறார். அதாவது ஒரு கவர்னர் நான் உனக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறார். எலெக்ஷன்ல இன்னொரு புது கவர்மெண்ட் வந்துருச்சு, அந்த கவர்மெண்ட்டை நான் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இன்னைக்கு ட்ரம்ப் பண்ணார்ல, இந்த எலெக்ஷன் செல்லாது, இதை வந்து நாங்க இந்த முடிவை நான் ஏத்துக்க மாட்டேன்னு. நீ உலகமே யாருக்கு எதிராக நின்னுச்சு? ட்ரம்புக்கு எதிராக நின்னுச்சு. மோடியே கூட என்ன பண்ணாரு? ட்ரம்பை கண்டிச்சு ஜனநாயகத்தை வந்து நீங்க அந்த விதிமுறைகளை மீறிட்டீங்கன்னு. அப்ப இன்னைக்கு நாம என்ன சொல்றோம்? இன்னைக்கு பாருங்க, அப்ப நம்ம எவ்வளவு ரிவர்ஸ்ல இருக்கோம் பாருங்க. நீ muslim சமுதாயம் போய் muslim கிட்ட போய் கேளுங்க, கிளியரா பதில் சொல்லுவானா? அவர் யார் தெரியுமா? அவர் ஹாதி மஹதி அப்படிமா. எப்ப அந்த செயலை பத்தி பேசாமலே நம்மள அந்த மாதிரி போக வைக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவங்க பண்ணிடுறாங்க. சோ அதோட அந்த டெக்னிக்கலான ரீசன் என்னங்கிறத நம்ம அங்க பேசிட்டோம். அதே நம்ம இன்னொரு விஷயத்தையும் கூட சொல்லிக்கிறோம். என்ன அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இடத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் இருந்திருந்தாலும் அது என்னது? பாத்தில்.
அலி ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவுடைய கவர்னரா இருந்து, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் உண்மையிலேயே அங்கீகாரம் பெற்ற முறையில தேர்வு செய்யப்பட்ட கலீஃபாவா இருந்து, அலி ரலியல்லாஹு அவர்கள் கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லியிருந்தாலும் எது தப்பு எது சரி? முஆவியா ரலியல்லாஹு செஞ்சது அந்த நேரத்துல சரியாயிரும். அப்போ நம்ம வந்து அந்த விதிமுறைகளை தான் பார்க்கணும் தவிர, quran சொல்லக்கூடிய ரூல்ஸை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இது அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த செயலை நாம நியாயப்படுத்தணுங்கிறதுக்காக சொன்னது கிடையாதுங்கிறதும் அந்த போன நிகழ்வுல வந்து நம்ம தெளிவாக அதை புரிய வச்சிருந்தோம். சரி, இப்போ அலி ரலியல்லாஹுடைய இந்த இதுல என்ன எதுக்காக இது சொல்றோம் அப்படின்னா, மொத்தம் 3 போர்கள் நடக்குது. யார் கூட? அலி ரலியல்லாஹு அவர்கள் கூட மொத்தம் 3 போர்கள் நடக்குது. முதல் போர் சொர்க்கவாசிகள் கூட நடக்கக்கூடிய போர், சொர்க்கவாசிகள் சொல்லக்கூடிய 3 தலைவர்களோட நடக்கக்கூடிய போர். ரெண்டாவது போரை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? நரகத்தை நோக்கி அழைக்கும் கூட்டம்ங்கிற ரெண்டாவது கூட்டம். ரெண்டாவது போர் யாரு? முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய போர். மூணாவது போர் யாரு? நரகத்தின் நாய்கள் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது போர் காரிஜியால் கூட நடக்கக்கூடிய போர். இந்த 3 பேரையும் 3 போரையுமே நாம வந்து என்ன பண்ணணும்? பிரிச்சு தனித்தனியா பார்க்கணும். ஒவ்வொன்றுக்குள்ளும் இருக்கக்கூடிய உட்பிரச்சனைகள் தனி. இப்ப இவங்க என்ன பண்ணிடுவாங்க? மொத்தமா ஒரே குரூப்பா சேர்த்துருவாங்க. அதுதான் சொல்றேன். இந்த மொத்தமா சேர்த்துனா என்ன ஆயிரும் அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு, தல்ஹா ரலியல்லாஹு, சுபைர் ரலியல்லாஹு பின்னாடி இவங்க எல்லாருக்கும் ஒளிஞ்சுக்குவாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு எதிர்த்தவர்கள் எல்லாம் தவறானவர்கள் மொத்தமா பேசிடக்கூடாது. அலி ரலியல்லாஹு அவர்களை இன்னும் சொல்ல போனா, டீட்டெயிலா சொல்ல போனா, இந்த முதல் போரை சார்ந்தவர்கள் இருக்காங்க பாருங்க. ஜமல் யுத்தத்துல சேர்ந்த ஆயிஷா ரலியல்லாஹு இருக்கட்டும், சுபைர் ரலியல்லாஹு இருக்கட்டும், தல்ஹா ரலியல்லாஹு இருக்கட்டும், இவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக படை திரட்டி போகவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹுக்கு பையத் செஞ்சிருக்காங்க. அப்ப இவரு முஆவியா ரலியல்லாஹு பையத்து செய்யல. டிஃபரன்ஸ் ரொம்ப இருக்கு. இவங்க பையத்து செஞ்சிருக்காங்க, அலிக்கு எதிராக படை திரட்டல. இவங்க எதுக்காக போனாங்க அப்படின்னா, கொலையாளிகளை தண்டிக்கும் சூழல் அலி இல்லைங்கிறார், நாங்க தண்டிச்சுக்கிறோம், உங்களால முடியலன்னா நாங்க பண்ணி, இதைத்தான் அவங்க பண்ணாங்களே தவிர அலி ரலியல்லாஹு எதிர்க்கவே இல்லை அவங்க. அப்ப அதனால வந்து அலி, இதே மாதிரி இன்னொரு விஷயம், அலி ரலியல்லாஹுடைய கொலையில் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பங்கு இருக்கிறதா அவங்க சொல்லவில்லை. யாரு? முதல் போரில் ஜமல் யுத்தத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வாதம் என்னவா இருக்கல, அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையில் பங்காளி, அவரும் உடந்தைன்னு சொல்லி அந்த ஆர்குமெண்ட் அவங்க வைக்கவே இல்லை. அதுக்கு அவங்க வந்து இது எல்லாருமே அதே மாதிரி போரை வந்து அவங்க துவக்கமும் இல்லை. ஜமல் யுத்தத்துல என்ன நடந்தது? போரும் துவக்கமும் இல்லை. ரெண்டு தரப்புல முகாம் போட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து கொலையாளிகளை தண்டனை கொடுக்கறதுக்காக இவங்க வந்து தங்கியிருக்காங்க. அப்ப அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க? இல்ல, இவங்களும் எதுக்காக வந்தாங்க? அலி ரலியல்லாஹு அந்த படை கூட்டிட்டு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள அடக்கிறதுக்கு இல்ல, சிஃபின் யுத்தத்துக்கு தான் படை போயிட்டு இருந்துச்சு. யாருக்கு? முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு எதிர்த்து தான் படை போயிட்டு இருந்துச்சு. அந்த போன வழியில ஒரு சின்னதா ஒரு விஷயமா நம்ம பேசி சமாளிச்சுட்டு போவோங்கிறது தான் வந்தாங்க. வந்த இடத்துல கலாட்டா ஆகி என்ன ஆயிருச்சு? அது போய் வன்முறையில முடிஞ்சிருச்சு. அப்ப இதுக்கு நல்ல டிஃபரெண்ட் புரிஞ்சுக்கணும். அதுல என்ன இவங்களுக்கு அதே மாதிரி இவங்க 3 பேருமே யாரு? தல்ஹா ரலியல்லாஹு இருக்கட்டும், சுபைர் ரலியல்லாஹு இருக்கட்டும், ஆயிஷா ரலியல்லாஹு இருக்கட்டும், தங்களுடைய செயல்பாட்டை மாத்திக்கிட்டாங்க. ஜுபைர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க? அலி ரலியல்லாஹு பார்த்தே மாத்திக்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன பண்றாரு? அம்மார் பின் யாசிரை பார்த்து மாத்திக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன பண்றாங்க? நாய் குறைக்கும் போது அவங்களுடைய அந்த மனசு மாறிடுது. ஆயிஷா ரலியல்லாஹு உயிரோட தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வாதத்தை என்ன பண்ணிட்டாங்க? வித்ட்ரால் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த கிசாசு சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சா? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் உயிருக்கு பயந்து சத்தியத்தை கைவிட்டாங்களா?
உள்ள ஒரு போர்ல ஏற்பட்ட ஒரு தோல்விக்கு பயந்து விட்டுருவாங்களா? அது ஹக்கா இருந்திருந்தா அதுல நின்றுப்பாங்க. அது ஹக்கு இல்ல, என் கிட்ட தான் தப்பு இருக்குன்னு அவங்க விளங்கினதுனால என்ன பண்ணாங்க, அதை விட்டுட்டு அவங்க விலகி போனாங்க. சோ சிஃபின் யுத்தத்துல மறுபடியும் அதே உஸ்மானுடைய கொலையை கொண்டாந்து நிப்பாட்ட முடியாது. புரியுதா இல்லையா? அது முடிஞ்சு போச்சு. அதுவும் பாருங்க, ALLAH இந்த போரை ஏற்படுத்துனதும் ஒரு நல்லதுக்கு தான். இந்த கொலைக்கான விவகாரம் முஸ்லிம்கள் மத்தியில் அது முடிந்து போன கதை. அதோடைய ஒரிஜினல் ஸ்டேட்டஸ் என்னங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெள்ள தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சிஃபினுக்குள்ள போனாங்க. அப்ப கொலைக்கான விவகாரம் சிஃபின் யுத்தத்தில் மெயின் காரணம் கிடையாது அப்படின்னா மாட்டிக்குவாங்க. புரியுதா இல்லையா? அதுவே முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கு எதுக்கு மறுபடியும் மாட்டாங்க. கிட்னில கல் இருக்கு, எடுத்தாச்சு, கல் எடுத்து வெளியே காமிச்சாச்சு, அப்புறம் மறுபடியும் ஆபரேஷன் பண்ணா என்ன அர்த்தம்? காசுக்காக தானே பண்றோமா, எனக்கு கல் எடுத்து காமிச்சிட்டு அப்ப மறுபடியும் இன்னொரு வாட்டி அறுக்கிறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா. அது மாதிரி அப்ப அந்த கிசாசுக்கான முடிஞ்சு போச்சு பிரச்சனை. கிசாசு பிரச்சனை இல்லை. இவர்கள் மறுபடியும் அதே வாதம் யாராவது வைத்தால் அந்த வாதம் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படும். புரியுதா இல்லையா? அந்த வாதத்தை வந்து எதிர்கேள்வி எழுப்ப முடியும், அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஆயிஷா எவ்வளவு வருஷம் வாழ்றாங்க? 15-20 வருஷம் அதுக்கப்புறம் வாழ்றாங்க. வாழ்ந்தாங்களே, மறுபடியும் கேட்டாங்களா உஸ்மானுடைய கொலையாளியை பழி வாங்குவதற்கு மறுபடியும் என்னைக்காவது கோரிக்கையாவது வச்சாங்களா? அலி போய் மதினால இருந்தாங்க, எப்பயாவது போய் அலி போய் இந்த மாதிரி அந்த நாம சொன்ன அந்த விஷயம் அப்படியே நிக்குது, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டாங்களா? அப்போ அந்த பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். அதோடைய விஷயமே ஒரு உலமா ஒரு ஆலிம் நினைச்சாருன்னா எந்த அளவுக்கு வேணாலும் குட்டை குழப்ப முடியும். நமக்கு அனுபவம் இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் உலகத்துல என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது. ஸோ அதனால வந்து நம்ம தெளிவா இருக்கணும். ஏன்னா சில ஹதீஸ்கள் இருக்கு, அலியை மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டார், முனாஃபிக்கை தவிர யாரும் வெறுக்க மாட்டார். இதை காமிச்சோன்னா டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்க, ஆயிஷா மூமி முனாஃபிகா, தல்ஹா முனாஃபிகா, ஜுபைர் முனாஃபிகா. ஆயிஷா மூமி அலியை வெறுக்கல, தல்ஹா அலியை வெறுக்கல, அவங்க படையெடுத்துட்டு அவங்களுக்காக வரல. அதனால வந்து சொல்றேன், அந்த கேட்டகரியை அவங்க தனியா கழட்டி விட்டுருங்க, இவங்களை தனியா என்னங்கிறத இன்ஷால்லா நம்ம பார்த்தோம்னா புரிஞ்சிடும். அப்ப இந்த போருக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஆயிஷா அவர்களை வந்து 40 பெண்களுடன் தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு அவங்களுடைய இந்த சகோதரர் இருக்கார் இல்லையா, mohammed பின் அபூபக்கர், அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. யாரு? அலி ரலியல்லாஹு. அவர் mohammed பின் அபூபக்கர் யார் தெரியுங்களா? அலி ரலியல்லாஹுடைய வளர்ப்பு மகன். அதாவது அபூபக்கருடைய மனைவியை அலி ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் பண்றாங்க. அப்ப அந்த மகன், அபூபக்கருக்கு பிறந்த அந்த மகனை அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் வளர்க்கிறாங்க. அப்ப இது ஆயிஷா என்ன ஆகுது? சகோதரர் முறை ஆகுது. அப்ப அவர் கூட வச்சு மகரமான அந்த சகோதரர் கூட இத்தனைக்கு அவர் எதிர்த்து யார் சண்டை போடுறா? ஜமல்ல, அதாவது அன்னைக்கு எதிராக யார் சண்டை போடுறா? mohammed பின் அபூபக்கர் அவங்க தான் சண்டை போடுறாங்க. அப்ப அவங்க கூடயே அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. mohammed பின் அபூபக்கர் மேல உஸ்மான் அலி அவருடைய கொலைக்கான ஒரு பழியும் அவர் மேல இருக்கு. இவரும் அதுல ஒரு ஆளு, அந்த கும்பல்ல ஒரு ஆளுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே வந்து போய் பாருங்க, நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பாருங்க, mohammed பின் அபூபக்கர் உஸ்மானின் கொலையாளியான்னு அடிங்க. சலஃபிகள் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, இந்த செய்திகள் எல்லாம் தவறானது, அவருக்கு அதுல உடந்தை இல்லைன்ட்டு. எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஜமல் போற முடிஞ்சு இவரை கூட்டிட்டு போறது யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை இவர் தான் கூட்டிட்டு போறாங்க. யாரு? mohammed பின் அபூபக்கர். இவர் கொலையாளியா இருந்திருந்தா இவங்க பழி வாங்குறதுக்கு வந்தவங்க கொலையாளி கூட போவாங்களா?
புரியுதா இல்லையா? கொலை இவர் பழி வாங்குறதுக்கு தான் படை எடுத்துட்டு வந்து தல்ஹா இழந்து, ஜுபேரை இழந்து, இத்தனை உயிர்களை இழந்து கடைசியா அவரு கூட வண்டியில உட்காந்துட்டு போவாங்களா? நாம போவோம், மூமின்களுடைய அன்னை போவாங்களா? அந்த அளவுக்கு வந்து உயிருக்கு மேல பயமும். அப்ப அந்த உயிர் பயம் இருந்திருந்தா மக்கால இருந்து அந்த தள்ளாத வயசுல என்ன வயசு இருந்திருக்கும், 50 வயசுக்கு மேல இருந்திருக்கும். அந்த வயசான காலத்துல ஒரு பெண்மணி வீட்டோட உட்கார்றதை விட்டுட்டு வந்த பெண்மணி, அவங்க சொர்க்கத்துடைய தலைவியில ஒரு ஆளு, அவங்க பயந்து போய் போயிருப்பாங்களா? கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க. அப்ப அதுல இருந்து mohammed பின் அபூபக்கர் பொறுத்த வரைக்கும் அவர் சரியான, ஏன்னா அவரை பார்த்து கரெக்டா புரிஞ்சுங்க. ஏன்னா அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு கர்பலால, பின்னாடி அவருக்கு வந்து முக்கியமான ரோல் இருக்கு. அப்ப அதனால வந்து அவருடைய ஸ்டேட்டஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். அன்னை அவங்க கூட போனாங்கிறதுல இருந்து நமக்கு என்ன புரியுது, அவருக்கு இந்த குற்றத்துல சம்மந்தம் இருந்திருந்தா கேட்டிருப்பாங்களே, ஏப்பா எப்படி உனக்கு உஸ்மான கொலை பண்ண மனசு வந்து இப்படியா ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களே. அதெல்லாம் பேசவே இல்லை, கேஷுவலா போறாங்க, தான் செஞ்ச செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் வந்து நடக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நாம வந்து புரிஞ்சுக்கணும், இவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் பனு உமையாக்கள் அவதூறாக அதை வந்து சுமத்தினது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அந்த ஜமலுக்கு பின்னாடியான சூழல்னு பாத்தீங்க அப்படின்னா, பஸ்ராவிலையும் கூஃபாவில இருந்து தான் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆட்கள் போனது. அங்க வந்து தான் போய் கேன்வாஸ் பண்ணி கூட்டிட்டு வராங்க. பஸ்ராவில் தானே போர் நடக்குது, பஸ்ராவுடைய ஊருக்கு வெளியே தான் ஜமல் யுத்தம் நடக்குது. அப்ப அந்த படையில இருந்த ஆட்கள் தான் யாரு? பஸ்ராவாசிகள். இன்னும் யாரு? கூஃபாவாசிகள். இப்ப இவர்கள் எல்லாமே தான் இருக்காங்க. அப்ப கூஃபாவாசிகள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அந்த உதவி கேட்டவங்க நிறைய போய் போய் சேர்றாங்க. அப்ப கூஃபா வந்து முழுக்க முழுக்க அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆதரவானது என்கிறது என்னது? பச்சை பொய். ஏன்னா இதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். கேட்டா என்ன பண்ணிடுவாங்க, கூஃபாவாசி கூஃபாவாசின்னு ஒரு கேம் விளையாடுவாங்க. நஜுதுன்னா எது, அதுல ஒரு பிரச்சனை, நஜுது எதுங்கிறது ஒரு பிரச்சனை. அது இதை நஜுது ஈராக்குக்கு ஃபிட்டிங் போட்டு, அங்க இருந்து ஈராக் வாசிகள்னாலே அந்த சைத்தானுடைய கொம்பன் ஃபிட்டிங் போட்டு அது மொத்தமாக அது வந்து ஒரு டைவர்ட்ல வச்சிருக்காங்க. அதனால இந்த விஷயம் புரிஞ்சுங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் கூஃபாவில இருந்தார்கள், பஸ்ராவிலையும் இருந்தார்கள். இது ரெண்டையுமே புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் இந்த அஹனஃப் அப்படின்னு இருக்கிறார் இல்லையா, அவர் தான் வந்து அந்த விலகி இருந்தார். 6000 பேர் கொண்ட படை அவர்கிட்ட இருக்கு அவருடைய குலத்துல. அவர் தான் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கறாங்களே, நான் யாருக்கு பையத் செய்ய அப்படின்னு. அப்போ அவங்களே என்ன சொல்றாங்க, அலிக்கு பையத் செய்யுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, அது அலி ரலியல்லாஹு அவங்களும் பையத்து செய்யறாங்க. ஆனா இந்த போர்ல என்ன பண்ணாங்க, விலகி இருக்காங்க. ஆனா இந்த போர்ல நான் உங்க கூட நிக்க மாட்டேன், உங்க கூட நிக்க மாட்டேன்னு இருக்கிறார். ஆனா இதுக்கப்புறம் இந்த போருக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. காயமடைந்தவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, பஸ்ராவில வீடுகளுக்கு போறாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்க, அறிவிப்பு செய்றாங்க. அதாவது பஸ்ரா பக்கத்துல இருக்கிற ஊரு வந்தவங்க நிறைய பேருக்கு காயம், ஏகப்பட்ட பேருக்கு கை போச்சு, கால் போச்சு, நிறந்த. அதாவது நம்ம ஊர் மாதிரி நம்ம மாதிரி நினைச்சுக்காதீங்க. காயம்னு ஒண்ணு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் நல்ல மருந்துகளை போட்டோம்னா நமக்கு சல்லுன்னு காயம் மாறி இருந்து தையல் போட்டுடலாம். எல்லாம் தையல்லாம் போட முடியாது. ஒரு வெட்டு விழுந்துச்சுன்னா மாசக்கணக்காகும். ஒரு பொல பொழந்துருச்சுன்னா அந்த புண்ணு ஆடுறது, அப்ப அந்த வலி அந்த கோபம் எல்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். அது வந்து சாதாரணமா இருக்காது. இதெல்லாம் வச்சு இது பின்னணி இருக்கு, அதுக்காக இது சொல்றேன், எதுக்காக இது தேவையில்லாம சொல்லல. அப்போ அலிலான வந்து அப்போ என்ன அறிவிப்பு செய்யறாங்க, அந்த ஓடுறவங்களை துரத்தாதீங்க, காயம்பட்டு கீழே இருப்பவர்களை கொல்லாதீங்க, சரணடைஞ்சவர்களையும் கொல்லாதீங்க, வீட்டுல புகுந்தவர்களை பக்கத்துல வீடுகள் இருக்கு உள்ள புகுந்துட்டாங்கன்னா விட்டுருங்க, ஆயுதத்தை கீழே போட்டால் அதையும் நாம என்ன பண்ணிடுவோம், திருப்பி கொடுத்துருவோம். அது எல்லாத்தையுமே கொண்டு போய் குவிச்சு வைக்கிறாங்க. அந்த ஆயுதங்கள் கிடைச்ச அந்த கனிமத் பொருட்கள் எல்லாமே பஸ்ராவுடைய பள்ளிவாசல்ல கொண்டு வந்து குவிச்சு யார் இது பொருட்களோ அதெல்லாம் அடையாளம் சொல்லி எடுத்துட்டு போயிருங்க அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா முசன்னஃப் இப்னு அபி ஷைபால 38971வது செய்தியில இந்த செய்தி இருக்கு. அப்ப வந்து ஹவாரிஜ்கள் இருக்காங்க இல்லையா, ஆயிஷா அலி கூட தான் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, இவங்க எதிராக போரிட்டோம், சண்டையா போட்டோம், உயிர்கள் நமக்கு ஹலாலுன்னு சொல்லி காமிச்சிட்டீங்க, ஆனா பொருட்கள் எப்படி இப்ப ஹராமுங்கிறீங்க?
அவங்க மாத்தி கேட்கறாங்க, எப்படி இது பொருட்கள் ஹராமு, இது கனிமத் எப்படி ஹராமு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு யாருக்கு ஹலாலு? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எல்லாருக்குமே ஹராமு. சோ அதனால இந்த படையில இருக்கக்கூடிய கனிமத் பொருட்கள் எல்லாமே ஹராமு அப்படின்னு சொல்லி அதை புரிய வைக்கிறாங்க. இந்த போர்ல பாத்தீங்க அப்படின்னா 5000 பேர் ஃபர்ஸ்டே கொல்லப்படுறாங்க. இது கூட பாத்தீங்கன்னா ஜமல் யுத்தம் கூட பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு உண்மையிலே 2 தாக்குதல் நடக்குது. முதல்ல பஸ்ராவுக்கு வெளியே அவங்க இருக்கிறாங்க பாருங்க, முகாம் போட்டிருக்காங்களா, அப்போவே பஸ்ராவுடைய கவர்னர் ஒரு வாட்டி அட்டாக் பண்றாரு. பஸ்ராவுடைய கவர்னர் அப்பவே ஒரு தடவை அட்டாக் பண்றாரு. அதுலயே கிட்டத்தட்ட 5000 பேர் பக்கமா கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இந்த ரெண்டாவது தாக்குதல் நடக்குது பாருங்க, ஜமல் போர் முடியுது. இதுல எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கன்னா இதுல அலி ரலியல்லாஹு அவர்களுடைய தரப்பில் 5000 பேரும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தரப்பில் 5000 பேரும் கொல்லப்பட்டதா அது தகவல் வருது. தபரியில மொத்தம் கிட்ட எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க? 15,000 பேர். ஒரு கொலைக்கு பழி வாங்க போறேன்னு கிளம்புனதுனால எத்தனை எக்ஸ்ட்ரா கொலை வந்துருச்சு? இப்போ 15,000 கொலை வந்துருச்சு. எதுக்குள்ள? முஸ்லிம்களுக்குள்ளேயே அடிபட்டுருச்சு. அப்ப இந்த ரெண்டு தரப்பாருக்கும் சேர்த்து அலி ரலியல்லாஹு அவங்களே தொழுகை நடத்தி அடக்கம் பண்ற அந்த வேலை எல்லாமே பண்றாங்க. இவங்களுக்கும் அடக்கம் பண்றாங்க. பண்ணிட்டு அவங்க ஒரு டிக்ளேரும் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப அந்த கொல்லப்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அது ஒரு விபத்துல தான் நடந்தது, யார் போற தொடங்கினாங்கன்னு தெரியாது. ஸோ அவங்களுடைய ஸ்டேட்டஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அந்த உள்ளங்கள் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் கொல்லப்பட்டவர்கள் பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு ALLAH அவருக்கு அருள் புரிவான் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். எப்படி அருள் புரிவான் என்று ஒருவர் கேட்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களில் சிலரை குறிப்பிட்டு இவர் சொர்க்கம் செல்வார், இவர் சொர்க்கம் செல்வார் என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன். ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கறாங்க, இந்த செத்துட்டாங்களே, நாம தப்புன்னு ஆயிடுச்சு, இப்போ இவங்க செத்தவங்களுடைய நிலைமை என்ன, நரகவாசிகளா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல, இவர்களுக்கு ALLAH அருள் புரிவான். ஏன் எப்படி அப்படிங்கும்போது சொல்றாங்க. அப்ப தல்ஹா சொர்க்கவாசி, ஆனா கொல்லப்பட்டிருக்காரு போர்ல. ஜுபைர் லியோனும் சொர்க்கவாசி, ஆனாலும் போர்ல கொல்லப்பட்டிருக்காரு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த போரில் கொல்லப்பட்டவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லலாம். அதாவது ராங் சைட்ல இருந்து, தவறான இடத்தில் இருந்தும், ஏன்னா இது போரும் நடக்கவில்லை. அப்ப எண்ணம் வந்து போரிட வேண்டியங்கிற அந்த எண்ணம் கிடையாது. ஒரு குழப்பத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போர் நடந்ததுனால இதுல உங்களுக்கு மன்னிப்பு இருக்கலாம் அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்டையும் கேட்கும்போது அலி ரலியல்லாஹு அவர்களும் இதை தான் சொல்றாங்க. இவங்க அந்த அந்த மரணத்தை அந்த பிணங்கள்லாம் கிடக்குது, அதை கடந்து இவங்க போயிட்டு இருக்காங்க. யாரு? அலி ரலியல்லாஹு அவங்க போயிட்டு இருக்காங்க. பக்கத்துல யார் இருக்கா? mohammed பின் அபூபக்கரும் அம்மார் பின் யாசிரும் பக்கத்துல இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அலி ரலியல்லாஹு வந்து துவா கேட்டே போறாங்க, இறைவா இவர்களை மன்னித்து விடு, இறைவா இவர்களை மன்னித்து விடுன்னு துவா கேட்டே போறாங்க. யாருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு கூட வந்த அந்த மக்களுக்காகவும் சேர்த்து துவா கேட்டே போறாங்க, எல்லாம் இவங்களை மன்னிச்சிரு, இவங்களை மன்னிச்சிருங்கிறாங்க. அப்ப இவங்க கேட்கிறாரு, யார்? mohammed பின் அபூபக்கர், என்ன இவர் இப்படி சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டு நாங்க சண்டை போட்டுருக்கோம், நம்மளும் அடி வாங்கியிருக்கோம், இவங்களெல்லாம் சபிக்கிறத விட்டுட்டு இவர் பாட்டுக்கு துவா செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு அம்மார் லியோன் கேட்கறாங்க. அப்ப அம்மார் லியோன் சொல்றாங்க, அமைதியாரு, இவர் எக்ஸ்ட்ரா துவா கேட்டு போறாரு அப்படின்னு. இதோட விட்டு இவர்கிட்ட போய் விளக்கம் கேட்காதான், விளக்கம் கேட்டா இவர் இன்னும் எக்ஸ்ட்ரா இன்னும் உருகி உருகி துவா கேட்க ஆரம்பிச்சிருவாரு அப்படிங்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா முசன்னஃப் இப்னு அபி ஷைபால 38,985. அப்ப அதெல்லாம் புரிஞ்சுங்க, இது ஆக்சிடென்டாக நடந்த போருனாலதான். இதை கொண்டு போய் நடக்கிற எல்லா போருக்கும் ஃபிட் பண்ண முடியாது. ஏன்னா காரிஜிகளை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க, இவங்க நரகவாசிகள், நரகத்தின் நாய்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால ரெண்டு தரப்பும் ஆய்வு செஞ்சாங்க அப்படின்லாம் அந்த இது சொல்ல முடியாது. இது போரே கிடையாது, ஒரு விபத்துங்கிறது முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
அப்போ அலி ரலியல்லாஹு ஒரு வசனத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, quran இன் இந்த வசனம் இறங்கிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்ட அளவுக்கு வேறு எதற்கும் சந்தோஷப்பட்டதில்லைன்னு சொல்லி ஒரு ஆயத்தை ஓதுறாங்க. அது 42வது அத்தியாயத்துல 30வது வசனம். என்ன அந்த வசனம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்படும் எந்த துன்பமாக இருந்தாலும் உங்கள் கைகள் செய்ததின் காரணத்தினால் ஏற்பட்டது, அவன் அதிகமானவற்றை மன்னிக்கிறான். ALLAH, நீங்க ஒரு பாவம் பண்றீங்க, அதனால உங்களுக்கு ஒரு துன்பம் வந்துருது, அதற்காக ALLAH அது மன்னிச்சிடறான், அதை டேலி பண்ணி விட்டுறாங்க. அப்போ அதான் சொல்றாங்க, இப்ப இவங்க ஆயிஷா ரலியல்லாஹு படை கிளம்பி வந்தாங்க இல்லையா, அது அவங்க செஞ்ச குற்றம், அதுக்கு அந்த தண்டனை இவங்க அனுபவிச்சிட்டாங்கல்ல, உயிர் போச்சு இல்ல, அது பரிகாரமா போயிருச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ALLAH நாடினா. ஆனா அவர்கள் உள்ளம் எப்படிப்பட்ட இருந்ததுங்கிற ஃபித்னா பண்றதுக்காக வந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, அதுல ஃபித்னா பண்ற கும்பலும் இருக்குது. அப்ப அந்த கும்பலில் ஒருத்தரா இருந்திருந்தா அது அவங்களாச்சு ALLAH வாச்சு அப்படிங்கறது இந்த இடத்துல வந்து அலி அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இது வந்து அவங்களுடைய அந்த பொசிஷன். அப்ப இந்த பொசிஷன்ல மற்ற இரண்டு போரை சேர்ந்தவர்கள் வரமாட்டார்கள்ங்கிறத நாம இங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க என்ன அப்படின்னா, 15,000 வீடுகள் பக்கமா அனாதையாயிருக்கு இந்த போர்னால, புரியுதா இல்லையா? அப்ப முதல்லயே ஒரு அது அப்ப அதிகமான வீடுகள்ல இன்னும் யார் இருக்கா, இன்ஜூரி கேசஸ் இருக்கு, எல்லாம் காயம்பட்டவர்கள் மீதி இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில கடுமையான வெறுப்பு வந்துருச்சு. இப்போ யார் மேல? கலீஃபா மேல வெறுப்பு வந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து ஆட்களை மாதிரி நாம இவங்களை கணக்கு போட முடியாது, இது சூழ்நிலையே வேற. ஆயிஷா இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, ஆயிஷா அவர்கள் பஸ்ராவில் ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் வீட்டுல போய் சந்திக்கிறது போறாங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சும்மா ஒரு பேச்சுவார்த்தைக்காக என்னென்ன இப்படிலாம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு போறாங்க. அங்க போன உடனே அலி ரலியல்லாஹு அவங்களும் அவங்களை சந்திக்கிறதுக்கு போறாங்க. யார? ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை சந்திக்கிறதுக்கு அந்த பிரமுகர் வீட்டுக்கு போறாங்க. போன உடனே அங்க ஒரே அழுகை சத்தமா இருக்கு, எல்லாம் பிணங்களா கிடக்கு, எல்லாம் வீட்டுல குடும்ப தலைவர் போயிட்டாரு, அண்ணன் போயிட்டான், அம்மா போய், இவர் போயிட்டாரு, அவர் போயிட்டாருன்னு அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்கும்போது அலி ரலியல்லாஹு உள்ள வராங்க. வந்த உடனே அங்க பெண்கள் வந்து ஒப்பாரிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? தோழர்களை கொன்றவனே, கூட இருந்தவங்களே கொலை பண்ணவனே அப்படிங்கிறாங்க, பிரிவினையை ஏற்படுத்தியவனே, ஜமாத்தை ரெண்டா பிரிச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு எங்களை அனாதையாக்கியது போல் ALLAH உன் மகன்களையும் அனாதையாக்கட்டும் அப்படிங்கிறாங்க. பத்வா செய்யறாங்க. யாருக்கு? அலி ரலியல்லாஹு. இப்ப அலி ரலியல்லாஹுடைய சைடு புரிஞ்சுங்க, இன்னும் வீக் ஆயிடுச்சா பொசிஷனு? ஏற்கனவே சப்போர்ட் இல்ல, பெரிய ஆட்கள் ஒதுங்கி இருக்கிறாங்க, மதீனால யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா ஊர் ஊரா இவர் கிளம்பிட்டு இருக்காரு. வந்த ஊர்ல இப்படி ஒரு சம்பவம் ஆயிருச்சு, எவ்வளவு பேருடைய வெறுப்பை எக்ஸ்ட்ராவா சம்பாரிச்சுட்டு போறாருன்னு பாருங்க. அப்ப இது நடந்த உடனே அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, சத்தம் போடுறாங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, அமைதியா இருங்கிறாங்க. அப்ப கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, யார் அலி ரலியல்லாஹு கூட இருக்கிறாங்க இல்லையா படைகளை ஆட்கள், அவங்க சொல்றாங்க அனுமதி கொடுங்க, இவங்களை கொன்றுவோம் அப்படிங்கிறாங்க. என்ன பேச்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அதுக்கு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹிஜாபை தாண்டி யாரும் போகக்கூடாது சொல்றாங்க. இது பெண்கள் பேசுனாங்க, அந்த திரையை யாருமே விலக்கக்கூடாது, எந்த பெண்ணையும் தொடக்கூடாது, அவர்கள் உங்களையோ உங்கள் ஆட்சியாளர்களையோ உங்கள் நல்லடியார்களையோ எவ்வளவு ஏசினாலும் சரி, எவ்வளவு திட்டினாலும் சரி, எதுவுமே பேசக்கூடாது, அமைதியா இருங்க அப்படிங்கிற. எந்த பெண்ணுக்கும் தொந்தரவு தரக்கூடாது, இவர்கள் பலவீனமானவர்கள், இவங்களால மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இவங்க இப்படிதான் பேசுவாங்க, எவ்வளவு பக்குவமா இருக்காங்க பாருங்க அப்படின்னு புரிய வச்சுட்டு, இவர்கள் இணை வைப்பவர்களாக இருக்கும் போதே நாம் கை வைக்க தடுக்கப்பட்டிருந்தோம். ஒரு பகுதியை போய் ஜெயிச்சாலே அந்த வீட்டுல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முஷ்ரிக் பெண்கள் மேலேயே என்ன பண்ணக்கூடாது, கை வைக்க கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருந்தாங்க. இப்ப இவங்க முஸ்லீமா இருக்க நிலைமையில நாம எப்படிப்பா கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, யாராவது என்னை மீறி ஏதாவது செய்தால் நான் அவர்களுக்கு கடுமையாக தண்டனை தருவேங்கிறேன். யாராவது கை வச்சிங்க அப்படின்னா நடக்கிறதே வேறங்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் தவறில இருக்கு. இது புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் புரிஞ்சிருச்சா? ரொம்ப ஒரு ஆல்ரெடி வீக்கு, மறுபடியும் இன்னும் வீக் ஆயிருச்சு அலியோடைய அந்த படையை பொறுத்த வரைக்கும்.